GK Spirituals பார்வையாளர்களுக்கு எங்களது தீபாவளி வாழ்த்துக்களும் வணக்கங்களும். மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் ரொம்ப அற்புதமான மாதமாக விளங்குன்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் யாருக்கும் இருக்க முடியாது. காரணம், 2ல குரு உச்சம் பெற்று விளங்குறது தான். அது தொழில் ஸ்தானத்தை பார்க்கறதுனால வேலையை சுறுசுறுப்பாக பார்ப்பீங்க. ஒரு சிலருக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு, மன மகிழ்ச்சி எல்லாமே கிடைக்கும். அப்போ தொழில் ஸ்தானத்து அதிபதி குரு 2ல உச்சம் பெற்றிருக்கிறதுனால பொருள் வரவும் கூடும். சக பணியாளர்கிட்ட இணக்கமான ஒரு போக்கு, இதெல்லாம் உங்களுக்கு அற்புதமாக கிடைக்கும். மேலதிகாரிகளுடைய பாராட்டும் கிடைக்கும். ஸோ ரெண்டு பக்கமுமே கீழே மேலே இந்த ரெண்டு பக்கமுமே உங்களுக்கு நிறைய ஆதரவு கிடைக்கிறதுனால தொழில் உற்சாகத்தோட போகும். ஒரு சில நேரத்தில் ஒரு சில பேர் எரிச்சல் தோன்றினாலும் உங்களுடைய சாமர்த்தியத்தினால அதை வாக்குவாதமாக மாறாமல் சமாளிப்பீங்க. எதிர்பாராத தனவரவுகள் உண்டு. இதே தான் சொந்த தொழில் பண்ணுறவங்களுக்கும் நடக்கும். அப்போ சொந்த தொழில் பண்ணுறவங்க ரொம்ப ரொம்ப பிரைட்டாக இருப்பாங்க. அவங்களுக்கு இரும்பு தொழில், கமிஷன் தொழில், மிஷினரியை ஹேண்டில் பண்ணக்கூடிய தொழில், தூசு சம்பந்தமான தொழில்களை மேற்கொள்ளக்கூடியவங்க, எரிபொருள், வாகன விற்பனை, இந்த மாதிரி சம்பந்தப்பட்ட தொழிலில் ஈடுபடுறவங்க ஏகபோகமான வருமானத்தை பார்க்கக்கூடிய ஒரு நேரம். நீர் சம்பந்தமான தொழில்களை மேற்கொள்ளக்கூடியவங்க, மீன் தொட்டி விற்பனை பண்ணுறவங்க, மீன்களை விற்பனை பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் ஏகபோகமான ஒரு மாதமாக இந்த ஐப்பசி மாதம் விளங்கும். திருமணம் சம்பந்தப்பட்ட நிகழ்வுகளை வச்சு தொழில் பண்ணக்கூடியவங்களுக்கு இது ரொம்ப ரொம்ப ஆதாயமான ஒரு நேரமாக இருக்கும். குறிப்பாக நவம்பர் 3ஆம் தேதிக்கு மேலே மிகுந்த சிறப்புகள் அவங்களுக்கு கிடைக்கும். ஆடை ஆபரண தொழிலில் ஈடுபட்டிருக்கக்கூடியவங்க, ஹோட்டல் சம்பந்தப்பட்ட தொழிலில் ஈடுபட்டிருக்கக்கூடியவங்க, இவங்களுக்கெல்லாம் மிகுந்த யோகம் உண்டாகும். மருத்துவம் சம்பந்தப்பட்ட தொழிலில் ஈடுபட்டிருக்கக்கூடியவங்க, ஐடி சம்பந்தப்பட்ட தொழிலில் ஈடுபட்டிருக்கவங்களும் மிகுந்த லாபங்கள் கிடைக்கும். குடும்பத்தில் மனமகிழ்ச்சி கூடும். உங்கள் வாழ்க்கை துணை வழக்கத்துக்கு மாறா நிறைய சந்தோஷங்களை கொடுக்கறதா நீங்களே நினைக்கலாம். அந்த அளவுக்கு குடும்பத்தில் மகிழ்ச்சிகள் ஏற்படும். குழந்தைகளால் பெருமை ஏற்படும். குழந்தைகளால் சந்தோஷம் ஏற்படும். ஒரு சில வீட்டில் கல்யாணம் அமையிறது, சுபகாரியங்களுக்கான பிள்ளையார் சுழி வர்றது, கல்யாண வரன் அமையிறது, சுப நிகழ்ச்சிகளில் அதிகம் கலந்து கொள்ளக்கூடிய சந்தர்ப்பங்கள் ஏற்படுறது, இதெல்லாமே நடக்கும். கணவன் மனைவி மகிழ்ச்சியாக இருப்பாங்க. பிள்ளையோட உங்களுடைய வாழ்வு மிகுந்த மகிழ்ச்சியாக இருக்கும். தாய் தந்தையருடைய உடல்நிலை சிறப்பாகவே இருக்கும். வயோதிகத்தால் ஏற்படக்கூடிய சில வலிகள் தவிர்த்து மற்றதெல்லாம் மிகுந்த சிறப்பாகவே இருக்கும். ஒரு சிலருக்கு புதிதாக தங்க நகைகள் வாங்குறது, சொத்து வாங்கக்கூடிய எண்ணங்கள்லாம் ஏற்படும். அதற்கான சந்தர்ப்பங்களும் ஏற்படும். அதனால் உங்களுடைய செல்வ நிலை உயரும்னே சொல்லலாம். தசாபுத்தி நன்றாக இருந்தால் இது இரு மடங்காகவே நடக்கும்.
சகோதர சகோதரிகள் கிட்ட கொஞ்சம் எச்சரிக்கை கடைபிடிக்கிறது நல்லது. இந்த மாதம் வரக்கூடிய சந்திராஷ்டம தினங்களை நினைச்சு நீங்க கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை.
முக்கிய முடிவுகளை எடுப்பதற்கு சாதகமான நாட்களை தேர்வு செய்வது மிகவும் நல்லது. உங்களுக்கு நல்ல தசாபுத்தி நடந்து கொண்டிருந்தால் பலன்கள் இருமடங்காக மாறும். சோதனையான தசாபுத்தி நடந்து கொண்டிருந்தால் பலன்கள் நடப்பதில் தடை தாமதங்கள் ஏற்படும். பாதகமான நாட்களில் முக்கிய முடிவுகளை எடுக்காமல் இருப்பது மிகவும் நல்லது. ஒருவேளை உங்களுக்கு நல்ல தசாபுத்தி நடந்து கொண்டிருந்தால் இந்த நாட்களை பற்றின கவலைக்கு அவசியமே இல்லை. சந்திராஷ்டம தினங்களில் தேவையற்ற பயணங்களையும் தேவையற்ற பேச்சுக்களையும் தவிர்ப்பது நலம்.
இந்த மாதம் உங்களுடைய நன்மையை அதிகரிச்சுக்கிறதுக்கும் உங்களுடைய தீமையை குறைச்சிக்கிறதுக்கும் நீங்க வழிபடக்கூடிய தெய்வம் புவனேஸ்வரி அம்மா, காஞ்சி காமாட்சி, மதுரை மீனாட்சி.